வணக்கம். Gaza போர் பத்தி ஐக்கிய நாடுகள் சபையோட ஒரு ஆணையம் சமீபத்துல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அதுல ரொம்பவே கடுமையான அதிர்ச்சியூட்டுற சில முடிவுகள் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இந்த அறிக்கையோட தலைவர் Navi Pillay ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. இனப்படுகொலைங்கிற வார்த்தையை நான் லேசுல பயன்படுத்த மாட்டேன்னு. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ருவாண்டா இனப்படுகொலை வழக்குகளை விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்தவங்க. அப்போ அவங்க இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா அதோட கனம் எவ்ளோ வலுசுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்போ அந்த அறிக்கையோட மிக தெளிவான மையமான முடிவு என்ன தெரியுமா? அக்டோபர் 7, 2023ல இருந்து நடந்த எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறம் Gaza உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு எதிரா Israel இனப்படுகொலை செஞ்சிருக்கு. இதுதான் அந்த ஆணையத்தோட தீர்க்கமான முடிவு.
இது ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? சரி, அப்போ இந்த குற்றச்சாட்டை சொல்ற இந்த ஆணையம் யாரு? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? வாங்க முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது ஏதோ ஒரு தன்னார்வ குழு கிடையாது. இது ஐக்கிய நாடுகள் சபையோட மனித உரிமைகள் கவுன்சிலால உருவாக்கப்பட்ட ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பு. இதோட முக்கியமான வேலையே இந்த மோதல பத்தி முழுசா விசாரிச்சு அதோட முடிவுகளை நேரா ஐநா பொதுச்சபைக்கு ரிப்போர்ட் பண்றதுதான்.
சரி, இப்போ இந்த ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்து அவங்க சொல்ற இந்த இனப்படுகொலைங்கிற வார்த்தைக்கு சட்டப்படி என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் அவங்களோட இந்த முடிவோட முழு தாக்கமும் நமக்கு புரியும்.
பாருங்க, 1948ல ஐநா இனப்படுகொலை மாநாடுன்னு ஒண்ணு நடந்தது. அதன்படி இனப்படுகொலைனா என்னன்னா, ஒரு மக்கள் கூட்டத்தை அழிக்கணும்னு திட்டமிட்டு செய்யப்படுற செயல்கள். இத சட்டப்படி நிரூபிக்க ரெண்டே ரெண்டு விஷயம் தேவை. ஒன்னு, அந்த அழிவுச் செயல்கள் நிஜமாவே நடந்திருக்கணும். ரெண்டாவது, அந்த செயல்களுக்கு பின்னால அப்படி ஒரு நோக்கமும் இருந்திருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தாதான் அது இனப்படுகொலை. இதுல முக்கியமான விஷயம், இந்த ஒப்பந்தத்துல Israel உம் கையெழுத்து போட்டிருக்கு.
சரி, அந்த ரெண்டு விஷயங்கள்ல முதல்ல வருவோம், அழிவுச் செயல்கள். இந்த ஆணையம் அதுக்கு என்னென்ன ஆதாரங்களை காட்டுது, அதாவது நிஜத்துல என்ன மாதிரியான அழிவுகள் நடந்திருக்கு, அத பாப்போம்.
முதல்ல உயிரிழப்புகளோட எண்ணிக்கை. இந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அவங்க விசாரிச்ச காலகட்டத்துக்குள்ள மட்டுமே 64,000க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய அதிர்ச்சியான ஒரு நம்பர்.
அது மட்டுமில்ல, இறந்தவங்கள்ல ஒரு பெரிய அம்சம் குழந்தைங்களும் பெண்களும். இது போரோட ஒரு தற்செயலான விளைவு அப்படின்னு பார்க்காம, இது ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்தை குறிவச்சு தாக்குனதுக்கான ஆதாரம்னு தான் இந்த ஆணையம் சொல்லுது.
நேரடி தாக்குதல்கள்ல நடந்த உயிரிழப்புகள் ஒரு பக்கம்னா, மறைமுகமான அழிவு முறைகளையும் இந்த ஆணையம் சுட்டிக்காட்டுது. உதாரணமா, மருத்துவ கட்டமைப்பே வேணும்னே அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டினிய ஒரு போர் ஆயுதமாவே பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஆணையம் கண்டுபிடிச்சிருக்கு.
மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், சர்ச்சுகள், மசூதிகள்னு எதுவுமே மிச்சம் இல்ல. எல்லாமே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கை என்ன சொல்ல வருதுன்னா, இதெல்லாம் தற்செயலா நடந்த அழிவுகள் இல்ல, ஒரு மக்களே அழிக்கணுங்கிற நோக்கத்தோட திட்டமிட்டு செஞ்ச செயல்கள்னு வாதிடுது.
சரி, அழிவுச் செயல்களுக்கான ஆதாரங்களை பார்த்துட்டோம். ஆனா சட்டப்படி இது மட்டும் பத்தாது. இதை விட ரொம்ப கஷ்டமான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ரெண்டாவது பகுதி ஒன்னு இருக்கு. அதுதான் அந்த இனப்படுகொலை நோக்கம். அதை எப்படி நிரூபிக்கிறாங்க? வாங்க பார்க்கலாம்.
இனப்படுகொலை வழக்குகள்ல அதிகாரிகள் பேசுற வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான சாட்சியமா எடுத்துக்கப்படும். இந்த அறிக்கை என்ன பண்ணுதுன்னா, அப்போதைய இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் மாதிரி பெரிய அதிகாரிகள் சொன்ன சில வார்த்தைகளை மேற்கோள் காட்டுது. இது பாலஸ்தீனியர்களை மனிதத்தன்மையற்றவர்களா சித்தரிக்கிற நோக்கத்தோட தெளிவான ஆதாரம்னு சொல்லுது.
அதே மாதிரி இஸ்ரேலோட ஜனாதிபதி சொன்ன இந்த வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். இது ஏதோ ஒரு குழுவை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பாலஸ்தீனிய தேசத்தையுமே பொறுப்பாளியாக்குது. ஒரு மக்கள் கூட்டத்தையே குறிவைக்கிற நோக்கத்துக்கு இது இன்னொரு உதாரணம்னு ஆணையம் முன்வைக்குது.
அப்போ இந்த ஆணையம் என்ன முடிவுக்கு வருதுன்னா, ஒரு பக்கம் இந்த மாதிரி அதிகாரப்பூர்வமான பேச்சுக்கள், இன்னொரு பக்கம் களத்துல நடந்த முற்றுகை, குண்டுவீச்சுன்னு செயல்கள். இது ரெண்டும் ஒன்னா சேரும்போது அது ஒரு தெளிவான இனப்படுகொலை நோக்கத்தை நிரூபிக்குது. சரி, அழிவுச் செயல்கள், இனப்படுகொலை நோக்கம்னு ரெண்டுக்குமான ஆதாரங்களையும் வச்சதுக்கு அப்புறம் இந்த ஆணையம் உலக நாடுகளை பார்த்து என்ன செய்ய சொல்லுது? அடுத்தது என்ன நடக்கணும்னு சொல்லுது?
இனப்படுகொலையை தடுக்க வேண்டிய சட்ட ரீதியான கடமை இப்போ ஆரம்பிக்கலன்னு ஆணையம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஏன்னா ஜனவரி 2024லயே சர்வதேச நீதிமன்றம் கடுமையான இனப்படுகொலை ஆபாயம் இருக்குன்னு எச்சரிக்கை செஞ்சது. ஆனா அதுக்கப்புறமும் நிலைமை இன்னும் மோசமாகிட்டே தான் போயிருக்கு.
இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் வெறும் பரிந்துரைகள் இல்ல. சர்வதேச சட்டப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கிற தவிர்க்க முடியாத கடமைகள்னு ஆணையம் ஒரு பட்டியலே போடுது. ஆயுதங்கள் குடுக்கறத நிறுத்துறதுல மனிதாபிமான உதவி தங்குதடையின்றி போறத உறுதி செய்யற வரைக்கும்.
இந்த அறிக்கை மனச நடுங்க வைக்கிற மாதிரி ஒரு வரலாற்று ஒப்பீட்டை செய்யுது. அதாவது 1994ல ருவாண்டாவுல இனப்படுகொலை நடந்தப்போ அதை தடுக்காம உலக நாடுகள் எப்படி வேடிக்கை பார்த்துச்சோ, அதே மாதிரி தான் இன்னைக்கும் Gaza விஷயத்துல செயல்படாம இருக்குன்னு கடுமையா குற்றம் சாட்டுது.
இந்த ஒப்பீடு மூலியமா உலக சமூகத்தோட பொறுப்ப பத்தி தன்னோட நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லுது இந்த அறிக்கை. எதுவுமே செய்யாம இருக்கிறது நடுநிலை கிடையாது, அதுவும் ஒரு வகையில உடந்தைதான்.
அக்டோபர் 7ஆம் தேதி Hamas நடத்தின கொடூரமான தாக்குதல்களை இந்த அறிக்கை ஏத்துக்குது. ஆனா அதே சமயம் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுது. ஒரு கொடூரத்துக்கு பதிலா இன்னொரு கொடூரத்தை செய்யறது சர்வதேச சட்டத்தையே கைவிடுறதுக்கு சமம். கடைசியா இந்த அறிக்கை ஒரு ஆழமான கேள்வியோட முடியுது. அந்த கேள்வி நமக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தான். Gaza எரிஞ்சு சாம்பலானதுக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்களும் பேர குழந்தைங்களும் நம்ம கிட்ட வந்து அப்போ நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா நாம என்ன பதில் சொல்லுவோம்? இது நம்மளோட வரலாற்று பொறுப்பையும் நம்ம எல்லாருக்கும் பொதுவான மனிதாபிமானத்தையும் பத்தின ஒரு தவிர்க்கவே முடியாத கேள்வி.